பத்தி நான் கண்டிப்பா பெருமையா சொல்லணும். ஃபர்ஸ்ட் தங்கதுரையை சொல்லிடுறேன். நான் தேட்டருக்குள்ள வந்தவொடனே அண்ணே அப்படின்னு காதை வந்து கடிச்சான். என்னடா பண்ண, என்னைய பத்தி நல்லா பெருமையா பேசணுண்ணே அப்படின்னா. உண்மையிலேயே என் காதை கடிக்காம இருந்திருந்தாலும் நான் பெருமையா தான் பேசியிருப்பேன். ஏன்னா கேளு, இந்த மொக்க காமெடிலாம் இப்ப விஜய் விஜய் டிவியில நீங்க ஆளுங்க வச்சு கைத்தட்ட சொல்றீங்களா, அங்க அந்த காமெடியை போடுங்க, சரிதா? இது படம். இந்த கூல் சுரேஷ் உண்மையை மட்டும்தான் பேசுவான். தம்பி தங்கதுரை அவர்கள் நல்லா சூப்பரா நடிச்சிருக்கான். அழுகுற சீன்ல நல்லா அழுதுருக்கான். சிரிக்கிற சீன்ல தேட்டர்ல எல்லாருமே நல்லா சிரிக்கிறாங்க. சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அதே மாதிரி ஜார்ஜ் ஜார்ஜ் நல்லா சூப்பரா நடிச்சிருக்காப்புல. உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்துல ஒரு மீனவன் எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த தத்ரூபமா இயக்குனர் சண்முகம் அவர்கள் காமிச்சிருக்காங்க. இந்த படத்துல நடிகர்கள் எப்படிதான் ப்ரொடியூசர் தாங்கினாருன்னு தெரியல. அவ்வளோ நடிகர்கள், தமிழ் நடிகர்கள் மட்டும் இல்லாம ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஒரிசா அப்படின்னு கூல் சுரேஷை தவிர எல்லாரையும் இந்த படத்துல நடிச்சு வச்சிருக்காரு சண்முகம் அவர்கள். அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு ஒரு கதாபாத்திரமும் நல்லா பக்காவா இருந்திருக்கு. இந்த படத்தை வந்து நீங்க அந்த படத்தை வந்து தேட்டர்ல வந்து பாருங்க. ஏன் தேட்டர்ல வந்து பாருங்கன்னா, நிறைய பேர் போன்ல பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? பலூன் அக்காவையே பார்த்துட்டு இருக்கீங்க. பலூன் அக்கா தட்டு. நீங்க பலூன் அக்காவே பார்த்துட்டு இருந்தாங்க. டீசல் படத்துல நடிச்ச அந்த அதுல்யாவை வந்து யார் பாக்குறது? நீங்க வாட்டர் மெலன் ஸ்டாரையே பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்க ஹரிஷ் கல்யாணம் யார் வந்து பாக்குறது? ஹரிஷ் கல்யாண் இந்த தம்பி கச்சிதமா ஒரு ஒரு மீனவ சமுதாய தம்பி தம்பி நன்றிண்ணா தம்பி. இந்த ஹரிஷ் கல்யாண் இந்த டீசல் படத்துல நல்லா கச்சிதமாக அந்த கேரக்டருக்கு நன்றி நன்றிடா தம்பி, கச்சிதமாக நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். எனக்கு தெரிஞ்ச ஆக்ஷன் தான் இதுதான் ஃபர்ஸ்ட்னு நினைக்கிறேன் ஹரிஷ் கல்யாண். ஏன்னா இதுக்கு முன்னாடி சாக்லேட் பாயாக தான் இருந்தாப்புல, இந்த படத்துல நல்லா பக்காவாக நடிச்சிருக்காரு. இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். டீசல் படம் ஏன்னா இப்போதைக்கு சொல்கிறேன் நான், நம்ம இறக்குமதிக்கு வந்து மீனவர்கள் ரொம்ப முக்கியமாக இருக்காங்க. அப்படி தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகம் முழுவதுமே இறக்குமதி அது தடை செய்யப்பட்டால் எதுவுமே எந்த பொருளுமே செய்ய முடியாது. அப்படி வந்து எண்ணெய் நமக்கு வந்து எண்ணெய் மட்டும் இல்லை, இவரை மட்டும் இல்லை, இவரை மட்டும் இல்லை, எல்லாருக்குமே எண்ணெய் தேவைப்படுது, ஆயில் தேவைப்படுது. அந்த விஷயத்த இயக்குனர் பக்காவாக சொல்லியிருக்காங்க. டீசல் படத்தை பாருங்க. அதே மாதிரி தம்பி வந்து ஒரு கருத்து ஒன்று சொன்னார் உள்ளே வந்தவொடனே. என்ன சொன்னார்னாக்கா, அண்ணா இந்த டீசல் படத்துக்கு நீங்கள் டீசல் கேன்லாம் தூக்கின்னு வந்து ஊற்றிக்கிட்டு கொளுத்திப்பீங்களாண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இரு சத்தியம் பண்ணி கேட்கலன்னு இவன் சத்தியமா கேட்டான்.
இரு ஊத்திக்கிட்டு கொளுத்திப்பீங்களாண்ணா அப்படின்னு கேட்டான். இப்போ நான் சொல்றேன், இந்த படத்தின் இயக்குனர் சண்முகம் அவர்கள் டீசல் படத்துல தமிழ்நாட்டில் இருக்கிற நடிகர்களை எல்லாம் இதுல நடிக்க வச்சிருப்பாரு. நான் டீசலை ஊற்றி கொளுத்திக்கணும். ஆ என்னங்கடா நியாயம் அது? எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துல நடிச்ச எல்லா நடிகர்களுமே ஆளுக்கு ஒரு ஒரு லிட்டர் டீசலை கொடுத்து தியேட்டர் வாசல்ல நின்று கொளுத்திக்க சொல்லுங்க. அப்பதான் நீங்க அந்த கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுத்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஏ கரெக்டா இல்லையா? நாங்க ஊத்தி கொளுத்திக்கினா நீங்க கருமாதிக்கு வந்து டான்ஸ் ஆடுவீங்க, அப்படித்தானே? வெந்து தணிந்தது காடு, டீசலுக்கு வணக்கத்தை போடு.
அரசன் அரசன் ப்ரோமோ, அரசன் அரசன் ப்ரோமோ வந்துருச்சு.
என்னவா சூப்பர் ஹிட்பா. நேத்து நேத்து ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடியாச்சுப்பா, பாத்தீங்களா இல்லையா? எல்லாரும் வைத்தறிச்சல் படுற அளவுக்கு நேத்து அரசன் படத்தோட ப்ரொமோ வந்துச்சு. நான் மட்டும் இல்லை, உலகமே ஆடிச்சு. அமெரிக்கா, லண்டனு, அங்கே இங்கேன்னு எல்லாரும் பார்த்தாங்க. இன்னைக்கு காலையில் வர ஃபோனில் வர வந்துச்சு போல இல்லையா? நன்றி நன்றி, அனைவருக்கும் நன்றி.
பேசி வாங்கி தரணும்.
பேசிடுவான் பேசிடுவான்.
சரிண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
அதாவது தம்பி அவர்கள் என்ன சொல்றாருனாக்கா, லெஜண்ட் அவர்கள் படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படத்தை எல்லாரும் வந்து பாருங்க.
கண்டிப்பா.
அதானே சொல்றீங்க?
ஆமா ஆமா ஆமா
தண்ணியில இருக்கும் மீன், நான் லெஜண்டோட ஃபேனு.
ஆமா.
நன்றி.
நான் நீ கோட்டையில உன்னை பார்க்கணும்னு நான் பார்த்துன்னு இருக்கேன்.
இப்போ அப்படியே கண்டினியூ. கண்டிப்பா
எப்பா, இப்போ வர அரசியல் தேர்தலில் நீங்க எல்லாம் விளையாட்டா நினச்சின்னு இருக்கீங்க. இது சிஎஸ்கே கட்சி வந்து எல்லா இடத்துலையும் பரவி இருக்கு. அதுக்கான ஒரு மீட்டிங் அவர் நடத்த போறாரு. எல்லாரும் உட்கார வச்சு எங்கெங்க யார் மாவட்ட ரெண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்க போறாரு. அவங்க சாதாரண ஆள் கிடையாது, எல்லாருமே அறிவு சார்ந்த பக்காவான ஆளுங்க. அவங்களால எந்த அளவுக்கு தன்னோட இளைஞர் அணியையும் தொண்டர் அணி ஒவ்வொரு அணியும் பன்னெண்டு அணியை உருவாக்கி மக்களுக்காக வேலை செய்ய போறாரு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் சிஎஸ்கே கட்சி ஆளை இறக்கும். அதனால எதிர்கட்சிகளா இருக்கட்டும், வந்த வந்த கட்சியா இருக்கட்டும், வாழ்ந்த கட்சியா இருக்கட்டும், எல்லாம் பயந்து போயிருக்கீங்க. தாராளமா எங்க கூட கூட்டணி வைக்கிறவங்க தாராளமா வந்து எங்க தலைமை கழகத்தை வந்து அணுகலாம்.
சிஎஸ்கே கூல் சுரேஷ் கட்சி மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள்.
இருந்து விடாதீர்கள். மாதமோ சித்திரை மணியோ பத்திரை உங்களை தழுவுவதோ நித்திரை, கூல் சுரேஷ் கட்சிக்கு மறவாதிடுவீர் முத்திரை என்றை சொல்லிக்கொண்டு அண்ணன் நாளை கோட்டையில் அவர் கொடி பறக்கும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன்.
ஆமா, சூப்பர்பா.
நன்றி.